வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்களின் தொடர்ச்சியான அழுத்தமே பிரித்தானியா விதித்துள்ள தடை. நாமல் சாடல். முஸ்லிம் காங்கிரசுடன் எந்தவித ஒப்பந்தங்களும் இல்லை. தமிழரசுக் கட்சி MP விளக்கம். ரணிலை எதிர்க்க முடியாத நிலையில் JVP Sajith அணி பகிரங்கம். மஹிந்த தொடர்பில் அரசாங்கம் மறந்த விடயம் நினைவூட்டும் சாகர காரியவசம். தையிட்டி விகாரைக்கு எதிரான மக்கள் போராட்டம் விமர்சிக்கும் சரத் வீரசேகர. நியூசிலாந்தின் மேற்கு பகுதியில் நில அதிர்வு. இலங்கையின் போர் வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடை மனித உரிமைகள் பற்றியவையல்ல, மாறாக விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்களின் தொடர்ச்சியான அழுத்தத்தின் விளைவாகும் என இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்திலேயே அவர் இந்த பதிவினை வெளியிட்டுள்ளார். இது நீதியல்ல, மாறாக சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தின் மூலம் செல்வாக்கு செலுத்தி சலுகைகளை அனுபவித்து வருகின்றனர். இதன் மூலம் நமது தேசத்தின் நல்லிணக்கத்துக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் கடுமையான முடிவுகளின் மூலம் பெறப்பட்டது என்பதை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்க யாருக்கும் ஒருபோதும் இடமளிக்கப்படாது. மேலும் சில சர்வதேச அரசுசாரா நிறுவனங்கள் மூலம் சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்குவதற்கான சலுகைகளை நாடும் சில தமிழ் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் சமூகம் இரையாக வேண்டாம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். முஸ்லிம் காங்கிரசுடன் எந்தவித ஒப்பந்தங்களும் திரைமறைவு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தமிழரசுக் கட்சிக்கு அளிக்கப்படும் வாக்குகள் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு வழங்கப்படும் என வதந்திகள் கூறப்படுகின்றன. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் கூட சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையற்ற விடயம். நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுவது என்றும் விரும்பினால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் இணைந்து பயணிக்கலாம் எனவும் கடந்த மத்திய குழு கூட்டத்தில் முடிவெடுத்திருந்தோம். அதற்கு அப்பால் ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து கொள்ளலாம் எனவும் நாங்கள் முடிவெடுத்திருந்தோமே தவிர எந்தவிதமான ஒப்பந்தங்களும் எந்தவிதமான திரைமறைவு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைத்து JVP திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த பொறியில் JVPயே சிக்கிக் கொண்டது என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் பெற்றுக்கொண்ட வெற்றியை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசு மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறது. அன்று வழங்கிய வாக்குறுதிகளை இன்றும் நிறைவேற்றப்படாமல் உள்ள நிலையில் தற்போது இந்த தேர்தலை இலக்காக கொண்டு மீண்டும் பொய்களை கட்டவிழ்த்து விடுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றாவிட்டால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் எனவும் மத்திய வங்கி பிணைமுறி கொள்ளையர்களை கைது செய்ய முடியாது என அரசு தரப்பினர் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். நாட்டு மக்கள் அந்தளவுக்கு முட்டாள்களா? நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்கள் நாடாளுமன்றத்தின் ஊடாகவே முன்னெடுக்கப்படுகின்றன, மாறாக பிரதேச சபைகளின் ஊடாக அல்ல. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோல்வியடைந்தால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததை ஏற்றுக்கொண்டு ஏமாறும் அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் அல்ல என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அரசுக்கு மக்கள் சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். 159 தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்களால் நாடாளுமன்றத்தில் நிரப்பப்பட்டுள்ளது. அவ்வாறு மக்கள் ஆணையை வழங்கியும் இந்த அரசு ஒன்றும் செய்யவில்லை. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைக்க JVP திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த பொறியில் JVPயே சிக்கிக் கொண்டது. 1980களில் JVP செய்த மனித படுகொலைகள் ஏற்படுத்திய கலவரங்கள் இன்று பேசுபொருளாகியுள்ளன. இதனால் கடந்த தேர்தல்களில் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் தமது தீர்மானத்தை மாற்றிக் கொண்டுள்ளனர். எனவே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இவர்களால் எதுவும் செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது என sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். sri lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர் நிச்சயம் வீட்டை விட்டு வெளியேறுவார். இதேவேளை ஜனாதிபதி பதவிக்கு வந்து 6 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களுக்கு வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளும் நிறைவேற்றவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் பொய்யை மக்கள் தற்போது நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். ஆகவே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். தேசிய மக்கள் சக்தி போலியான வாக்குறுதிகள் மற்றும் 75 ஆண்டுகால அரசாங்கங்கள் மீதான வெறுப்பு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நாடளாவிய ரீதியில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளோம். தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்பு மனுக்களில் 263 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பிறப்பு சான்றிதழ்களின் செல்லுபடியாகும் காலம் காரணமாக ஒரு சில வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடுவோம். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெருமளவிலான உள்ளூராட்சி அதிகாரங்களை கைப்பற்றினோம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம். இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் கிராமத்தின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என அவர் மேலும் கூறியுள்ளார்.
சிங்கள பௌத்த நாட்டில் திஸ்ஸ பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுவதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். sri lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது 29 பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை 7 மணி அளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் இனவாதிகள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினர். இனவாதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்துக்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதியமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. ஆகவே இதன் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். சிங்கள பௌத்த நாட்டில் பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகிறது. இது அரசாங்கத்தின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. தையிட்டி திஸ்ஸ விகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது. வடக்கில் பௌத்த மத உரிமைகள் மறுக்கப்படுகிறது. வடமாகாணத்தை இனவாதிகளுக்கு அரசாங்கம் வழங்கிவிட்டதா என எண்ண தோன்றுகிறது. இதனை மறைப்பதற்காகவா தலதா மாளிகை உற்சவம் நடைபெறுகிறது? அரசியலமைப்பின் 9வது உறுப்புரையில் பௌத்த மதம் போஷிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் பௌத்த மதத்துக்கு எதிராக செயற்படுபவர்களுக்கு ஜனாதிபதி ஒத்துழைப்பு வழங்குவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நியூசிலாந்தின் தெற்கு பகுதியில் 6.7 மேக்னிடியூட் அளவில் நில அதிர்வு பதிவாகியுள்ளது. நில அதிர்வினால் சுனாமி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறதா என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 4700க்கும் மேற்பட்டோர் நில அதிர்வை உணர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே நியூசிலாந்தின் சவுத்லேண்ட் மற்றும் ஃபியர்லாந்து பகுதிகளில் வசிப்பவர்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.